ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் 14/3/2025 மாசி மாத பௌர்ணமி. நாளைய தினம் காரடியா நோன்பும் இருக்குது. இந்த நேரத்தில் சோடசக்கலை நேரம் வருகிறது. சந்திர பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் தான் பௌர்ணமி. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அதிகமான பலன்கள் இருக்குது. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்குது. எந்த பௌர்ணமியாக இருந்தாலும் சரி, நம்ம சந்திர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்தோம்னா நமக்கு அளவில்லாத செல்வம் நிச்சயமாக கிடைக்கும். சந்திர பகவானும் மகாலட்சுமி தாயாரும் உடன் பிறந்தவங்க அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சந்திரனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பௌர்ணமி தினத்தில் மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வழிபாட்டின் பலன் நமக்கு விரைவிலேயே கிடைக்கும். பௌர்ணமி தினத்தில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி மாசி பௌர்ணமி. அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வருவது இன்னும் கூடுதல் பலன்களை நமக்கு கொடுக்கும். மாசி மாதத்தின் பௌர்ணமி பார்த்திங்கன்னா காலையில் 11:40, இன்று காலை 13/3/2025 காலை 11:40க்கு தொடங்கி நாளை 14/3/2025 பிற்பகல் 12:57 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி திதி முடிந்து சோடசக்கலை வரும். இந்த தியானம் மாறி மாறி நம்ம ஜபம் செய்யும் பொழுது சில மாதங்களில் நமக்கு நம்முடைய கோரிக்கை நிறைவேறும். ஒரு சிலருக்கு ஒரே முறையில் கேட்டது கிடைக்கும். அவங்கவுங்க கர்ம வினைவை பொறுத்தது, மன வலிமையை பொறுத்தது. திருமூர்த்தி சாதனை செய்வோருக்கு ஒளியாகவோ ஒளியாகவோ அருள் வழங்குறாங்க. நாளைய தினம் பார்த்திங்கன்னா சோடசக்கலை நேரம் டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் 11:57க்கு தொடங்கி 1:57 வரைக்கும் இந்த பௌர்ணமி சோடசக்கலை நேரம் இருக்குது. அம்பானி, அதானி, சேட்டு, மார்வாடி இப்படி அனைத்து துறையிலையுமே கோடீஸ்வரர்களாக இருக்கிறவங்க எல்லாருமே எப்படி கோடீஸ்வரர்களாக இருக்காங்க அப்படின்னாக்கா, இவங்க செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு சூட்சமம் தான் இது. சேட்டு, மார்வாடி இவங்கெல்லாம் மாத வருமானத்தில் ஒரு பங்கை அந்த மாதமே அன்னதானம் செய்வதற்குன்னு ஒதுக்கிடுவாங்களாம். அந்த மாதமே அன்னதானமும் செஞ்சிடுவாங்களாம். இது முதல் சூட்சமம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, அவங்க வீடு எப்பொழுதுமே குப்பை கூலம் இல்லாமல், கெட்ட வாசனை அடிக்காமல் எப்பொழுதுமே ஒரு வித நறுமணத்தோடு இருக்கும். எங்கெல்லாம் நறுமணம் இருக்கோ அங்கே அஷ்டலட்சுமிகள் வாசம் செய்கிறாங்க. இது ரெண்டு. அன்னதானம் இந்த சுத்தத்தை தவிர மூன்றாவதாக ஒன்று இருக்குது. அதுதான் இந்த சோடசக்கலை தியான நேரம். அமாவாசை ஆண்களை அதிகம் பாதிக்கும், பௌர்ணமி பெண்களை அதிகம் பாதிக்கும்.
அனைத்து உயிரினங்களையும் இந்த 2 திதிகளுமே பாதிக்கும். சந்திரன் ஸ்தூல உடலையும் சூரியன் சூட்சும உடலையும் பாதிக்கிறது. வளர்பிறையில் பிரதமை முதல் பௌர்ணமி வரைக்கும் 15 திதி, தேய்பிறையில் பிரதமை முதல் அமாவாசை வரைக்கும் 15 திதி. இந்த திதிகள்னா கலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. 15 திதிகளை தாண்டி 16வது ஒரு திதி இருக்குது, ஒரு கலை இருக்குது, அதுதான் சோடசக்கலை. இந்த சோடசக்கலையை பயன்படுத்தி தான் சித்தர்கள், துறவிகள், மகான்கள், செல்வந்தர்கள், சேட்டுகள், மார்வாடிகள் இப்படி எல்லாருமே வாழையடி வாழையாக கோடீஸ்வரர்களாக இருக்காங்க. தமிழர்களாகிய நாமும் ஏதாவது ஒரு சித்தரோட வழியில் அவங்க வழி வம்சமாக தான் இருப்போம். அதை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் தினமும் வாழ்க்கை நமக்கு சோதனையாக தான் இருக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா அதுலேருந்து நமக்கு நிம்மதி, செல்வ வளம், மகிழ்ச்சி இப்படி நம்ம வாழ்க்கை பாதையே நல்லா மாறிடும். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மும்மூர்த்திகளோட அம்சம்தான் திருமூர்த்தி. இந்த சோடச கலையில் தன்னோட அருளை ஒரே ஒரு சில நொடிகள் மட்டும் வழங்குவாங்க. ஒரு 5 நொடி, அதாவது 5 சொடக்கு போடக்கூடிய நேரம். இந்த திருமூர்த்திகளோட அருள் வந்து உலகம் முழுவதும் பரவும். திருமூர்த்தியை வந்து கிறிஸ்தவர்கள் ட்ரினிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 16வது கலையை சித்தர்கள், முனிவர்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் அவங்க விரும்பும் எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களால வெகு விரைவிலேயே அடைய முடிஞ்சது. இந்த தியான நேரம் பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதி முடிவதற்கு 1 மணி நேரத்துக்கு முன்பு, அதாவது இப்போ பௌர்ணமி திதி வந்து 12:57க்கு முடியுது. அப்போ நம்ம கணக்கு வச்சுக்க வேண்டியது 11:57லேருந்து அது முடிஞ்சு பிரதம ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், அந்த 1 மணி நேரம், அப்போது 1:57 வரைக்கும். இதை நம்மளே வந்து கால்குலேட் பண்ணலாம். நம்ம வந்து பௌர்ணமி திதி அமாவாசை திதி எப்போ முடியுதுன்னு பார்த்துட்டு முடியறதுக்கு 1 மணி நேரம், முடிஞ்சதுக்கப்புறம் 1 மணி நேரம், ஆக மொத்தம் 2 மணி நேரத்தை நம்ம வந்து ஜபத்தில் இருக்கணும். இந்த 2 மணி நேரத்தில் ஒரு 5 நொடி பொழுது நமக்கு திருமூர்த்திகளோட ஆளுகைக்குள்ள இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வரும். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை அண்டங்களும் சகல உயிரினங்களும் ஒவ்வொரு மனிதனோட சூட்சமமாக அதிரும். அந்த நேரம் நம்ம மனசால் என்ன வேண்டுறோமோ அது கிடைக்கும். நம்முடைய கோரிக்கை ஏதாவது ஒன்றை மட்டுமே நம்ம வச்சு நம்ம தியானம் பண்ணணும். பல கோரிக்கைகளை இந்த நேரத்தில் வைக்க வேணாம். ஒன்று நிறைவேறினதுக்கப்புறம் மற்றொன்று நம்ம வந்து வச்சுக்கலாம். அப்போது நம்ம ஒன்று மட்டும் நம்ம மனசில் நல்ல நிதானத்தோடு நம்ம இருக்கணும். இந்த தியானம் ஜபம் செய்யும்போது சில மாதத்தில் நமது கோரிக்கை நிறைவேறும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கேட்ட உடனேயே கிடைச்சிடும். அவங்களுடைய கர்ம வினை மனவிலைமை பொறுத்தது தான். தியானத்தை வந்து வீட்டிலையும் கோவிலையும் நீங்கள் எதில் வேணாலும் செய்யலாங்க. தியானம் செய்யும் நேரம் வந்து அமைதியாக இருக்கணும். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. வயிறு காலியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. அசைவ உணவுகளை தவிர்த்திடணும். நம்ம போட்டிருக்கக்கூடிய உடைகள் வந்து இறுக்கமாக இருக்கக்கூடாது. நம்முடைய அந்த கவனம் வந்து புருவ மத்தியில் இல்லை மூக்கோட நுனியை நோக்கி தான் இருக்கணும். அமைதியாக வடகிழக்கு பார்த்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் நினச்சிக்கோங்க. நீங்கள் என்ன வேணாலும் வேண்டிக்கலாம். பணக்காரன் ஆகணும், நோய் தீரணும், கடன் தீரணும், எதிர்ப்பு விலகணும், நிலத்தகராறு தீரணும், பதவி உயர்வு கிடைக்கணும், பிரிந்தவர் சேரணும், வழக்கு வெற்றி எதுவானாலும் அது வெற்றி ஆகணும். இப்படி என்ன தான் உங்களுக்கு கோரிக்கையோ அதை நீங்கள் கண்களை மூடி நீங்கள் அதை நினச்சிக்கோங்க. தியான நேரம் எதுவும் சாப்பிடாமல் இருக்கிறது கிரக கதிர்வீச்சுகள் நம்ம பாதிக்காது. இந்த தியானத்தை யார் வேணாலும் செய்யலாங்க. ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து யாராக இருந்தாலும் இதை வந்து செய்யலாம். நாளை இந்த தியானத்தை நீங்கள் ஆரம்பிங்க. உங்களுடைய எண்ணம் நல்லதாக இருந்ததுன்னா நிச்சயமாக உடனடியாக நிறைவேறும். மிக மிக அதிசூட்சமாக ஒரு ரகசியம். இந்த தியானத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது ஓம் ரீங் வசி வசி இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். நீங்கள் இந்த தியானம் வந்து வீட்டில் இருக்க போகிறீங்க, செய்ய போகிறீங்கன்னா நாளைக்கு கிரகண நேரமும் இருக்குது. வீட்டிலே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு deepam ஏற்றி வைங்க. மலர்களால் தாம்பாள தட்டு ஒன்று வச்சு, பித்தளையோ செம்போ வச்சு அதுக்கு மலர்களால் நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு அந்த தட்டில் நடுவில் கொஞ்சமாக வந்து இந்த அச்சதைன்னு சொல்கிறோம்ல, மஞ்சள் அரிசி, அதை கொஞ்சோண்டு வச்சு ஒரு அகல் விளக்கு வைத்து deepam ஏற்றுங்க. நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ உங்கள் வசதிக்கேற்ப ஒரு deepam ஏற்றுங்க. இந்த தீபத்தை ஏற்றிட்டு உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு மதியானம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 12:57க்கு ஸ்டார்ட் பண்ணி 1:57 வரைக்கும் அமைதியாக இருக்கணும். அந்த 2 மணி நேரத்தில் ஒரு 5 நொடி உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் கேட்டது கிடைக்கக்கூடிய அருள் உங்களுக்கு கிடைக்கும். தீபத்தை ஏற்றி வச்சு வாசனை மிகுந்த 2 பக்தி ஊதுபத்தியை கொளுத்தி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி வச்சாலே போதுமானது. ஓம் ரீங் வசி வசி, ஓம் ரீங் வசி வசி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி மந்திரம் தெரிந்தாலும் நீங்கள் சொல்லலாம். இந்த மந்திரம் வேண்டாம், நாங்கள் வேறு சொல்கிறோம் அப்படின்னாலும் அது உங்களுடைய விருப்பம் தாங்க. நீங்கள் எது வேணாலுமே நீங்கள் சொல்லலாம். ஓம் நம சிவாயா சொல்லலாம். என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஓம் சரவண பவ சொல்லலாம். எது வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச நாங்கள் சொல்லக்கூடிய மந்திரத்தை தான் நான் இங்கே டிஸ்பிளேயில் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ என்ன மந்திரங்கள் தெரியுமோ அதை வந்து நீங்கள் சொல்லலாம், தவறு கிடையாது. நாளைய தினம் 14/3/2025 ரொம்ப விசேஷமான நாள். பௌர்ணமி, காரடையா நோன்பு அனைத்துமே ஒரு சேர வரக்கூடிய அற்புதமான நாளில் நீங்கள் வேண்டியது கிடைக்கிறதுக்கு எந்த ஒரு சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலர் வந்து தொடர்ந்து ஒரு சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி வரலாம். என்ன நாங்கள் ரொம்ப நீண்ட காலமாக பண்ணிக்கிட்டே இருக்கோம், எங்களுக்கு எதுவும் நல்லது நடக்கலை அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். நம்முடைய கர்ம வினையை பொறுத்து தான், நம்முடைய மன வலிமையை பொறுத்து தான் நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் நீங்கள் வந்து நடக்கலை அப்படின்னாலும் மனசை தளர விடாமல் நீங்கள் இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக வெகு விரைவில் நீங்கள் நினைத்தது உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.